வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இளம் தம்பதிகள் இதாக இருந்தாங்க, ஒன்றா இருந்துட்டு இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தாங்க. இந்த கணவன் வந்து அவருடைய கார்டை, கிரெடிட் கார்டை அவர் மனைவிக்கிட்ட கொடுத்துட்டாரு, ஏதாவது அவசர செலவுனா பண்ணிக்கோன்ட்டு. உடனே அவங்களும் வச்சுட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் பத்தாயிரரூவா ஒன்று, ரெண்டாயிரரூவா ஒன்று டெபிட் ஆகிருந்தது கிரெடிட் கார்டில். ஏதோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. உடனே க கணவன் வந்து என்னடா இது ஏதோ பில்லு இதாகிருக்கு அப்படின்ட்டு மனைவிட்ட வந்து ஆச்சரியமாக கேட்டார். என்ன இது பத்தாயிரரூவா ஒன்று, ரெண்டாயிரரூவா ஒன்று டெபிட் ஆகிருக்கு அக்கௌண்ட்லேருந்து, ஏதோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்க, என்ன பண்ண அப்படின்னாங்க. நீ எதுவும் என்னை கேட்காம செய்ய மாட்டியா அப்படின்னு. இல்லை இல்லைங்க, உங்களை கேட்டு தான் எல்லாம் செய்வேன், இருந்தாலும் ஒரு இந்த இது பாருங்கள், அந்த பத்தாயிரரூவாய்க்கு இந்த புடவை வாங்கினேன் அப்படின்னு புடவை கா காமிக்கிறாங்க அவங்க. நல்லா இருக்கா பாருங்கன்னு கேட்குறாங்க. உடனே அவர் ஆமாம் பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினா நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு ஒன்றும் இது பண்ணாமல் ஏன் வாங்கினேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதை அதை அவர் கேட்குறது நினைக்கிறதுக்கு முன்னே டக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து அன்றைக்கி ஃபேஸ்புக்கில் ஒரு இந்த மாதிரி புடவை கட்டியிருந்த ஒரு லேடி கட்டியிருந்தாங்க, அதை பார்த்து நீங்கள் சூப்பர்னு போட்டு லைக் கமெண்ட்டில் சூப்பர்னு போட்டிருக்கீங்க, லைக் கொடுத்து கமெண்ட் சூப்பர்னு போட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து என்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டீங்க, என்னை மட்டும் தான் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து அந்த லைக்கில் சூப்பர் லைக் கொடுத்து சூப்பர்னு போட்டது அந்த புடவையை தான் நீங்கள் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் அந்த புடவையை நான் வாங்கினேன் அப்படின்னாங்க. உடனே இவருக்கு டக்குன்னு ஷாக் ஆகிடுது. நான் ஏதோ ஒரு சும்மா ஒரு இதுக்கு நாங்கள் சூப்பர்னு போட போய் இவருக்கு பத்தாயிரரூவா நஷ்டமாயிடுது. அதே மாதிரி அந்த கம்மல் ரெண்டாயிரரூவாய்க்கு ரெண்டாயிரரூவா என்ன பண்ணாங்கன்னா கம்மல், இந்த கம்மல் வாங்கினேன், இந்த இதை ஒரு பொண்ணு போட்டிருந்தாங்க, அந்த பொண்ணு போட்டிருக்கும்போது நீங்கள் ரொம்ப கமெண்ட்டு சூப்பர்னு போட்டு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, லைக் கொடுத்து ச போட்டிருந்தீங்க, அதனால் அதே இதுதான் நீங்கள் மாதிரி அந்த எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டீங்க, என்னை மட்டும் தான் பார்ப்பீங்க, அதில் அந்த கம்மல் நல்லா தெரிஞ்சுது, அந்த கம்மலை பார்த்தா நீங்கள் அந்த கமெண்ட் சொல்லியிருக்கீங்கன்ட்டு நான் உங்களுக்கு பிடிக்குமேன்னு அந்த கம்மலை வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு ஷாக் ஆகிடுது, என்னடா இது, நாம் ஏதோ சாதாரணமாக போய் அதுவே இவங்க இவ்வளோ இதாகிட்டாங்களே, எனக்கு ஒரு பன்னெண்டாயிரரூவா நஷ்டமாயிடுது, அந்த புடவெல்லாம் அவ்வளோ ஒர்த்து இல்லை, பன்னெண்டாயிரரூவாய்க்கு பத்தாயிரரூவாய்க்கும் அது ரெண்டாயிரரூவா ஒர்த்து இல்லை. இவர் போட்டதுனால அவங்க இப்போ அதை விட ரெண்டாயிரரூவா செலவு பண்ணி போய் எங்கெங்கேயோ தேடி கடை கடையாக அலைஞ்சு இந்த டிசைன் எடுத்துக்கிட்டு அங்கங்கே அலைஞ்சி போய் வாங்கியிருக்காங்க. அது ஒரு நேர பண விரயம் ப்ளஸ் நேர விரயமும் செய்திருக்காங்க. அதனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்வது ஒன்று செய்வது ஒன்றா இருக்கிறது. சொல்கிறது நம்ம ஏதோ ஒரு இதுக்கு செலவு போய் அதுவே நமக்கு கெடுதலாக வந்துடும். அதனால் எந்த விஷயங்களும் அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிகள் ஒரு விஷயத்தை பேசும்போது ஒரு ஜாக்கிரதையோடு பேசணுன்றது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.